Tube Tamil வணக்கம். மகிழ்ச்சியை அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அதிகாலை நேரத்தின் யாழ்ப்பாணத்தின் வணக்கங்களை கூறிக்கொள்ளுகின்றேன். இன்றைய உலக செய்தியிலே கடந்த இரவு முழுவதும் தூக்கம் விழித்து கமலா ஹாரிஸ் என்ன பேசினார்? முதலாவது தேர்தல் பிரச்சாரத்தை பத்தொன்பது நிமிடங்கள் பேசினார். முத்தான அந்த பத்தொன்பது நிமிடங்களுக்கு உள்ளே தேடியெடுத்த முத்துக்கள் எவை இதில் இடம்பெறுகின்றது. நம்மோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற தன்னம்பிக்கை மிக்க இளைஞர்களுக்கு இன்று ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்ற பிரதான ஸ்பான்சர் யார், அவர் எங்கே இருக்கின்றார், அவருடைய கனவுகள் என்ன, இந்த செய்தியில் இடம்பெறுகின்றது. இன்றைய இலங்கை ஊடகங்களில் முக்கியம் பிடித்திருக்கின்ற செய்திகள் என்ன? போலீஸ் மா அதிபர் சேவையிலிருந்து தேசபந்து இடைநிறுத்தம், இது தவிர மேலும் பல இன்றைய விஞ்ஞான சுவாரஸ்ய செய்திகளும் இணைந்து இன்றைய காலை மலர் உங்களுக்கு உற்சாகமும் வெற்றியும் ஆதரவும் தருகின்றது. நீங்கள் நலமோடு வாழ வேண்டும், நீங்கள் வளமோடு வாழ வேண்டும். இதை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் வெற்றி மனிதராக உயர வேண்டும் என்று உங்களை காலை நேரம் வாழ்த்தி மகிழ்கின்றது இந்த மண். இன்றைய அமெரிக்க ஊடகங்களிலே அமெரிக்காவினுடைய அதிபர் பதவிக்கான பெண் வேட்பாளராக கருதப்படுகின்ற கமலா ஹாரிஸ் அவர்கள் ஆற்றியிருக்கும் உரை மிகவும் புத்திசாலித்தனமானதாக இருக்கின்றது. இந்த மலர் கூட அவருடைய உரையை கேட்டு நடனமாடுகின்றது. கமலா ஹாரிஸ் அவர்கள் கூறியிருக்கின்ற முதலாவது கருத்து, அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பொய், புரளி, திருகுதாளம் இவைகளை வைத்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்றார். இப்போதைய அவருடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் மிக கடுமையான பின்னடைவை கருத்து கணிப்பில் சந்தித்திருக்கின்றார். இந்த நேரம் புத்தி சாதுரியமாக கமலா ஹாரிஸ் பேசினார். அவருடைய தேர்தல் சுலோகம் என்ன என்று நேற்று கேட்டிருந்தோம். இன்று அவர் கூறியிருக்கின்றார், ஒன்று கமல்லா, இல்லை குழப்பம். இந்த நாட்டில் ஹரிஸினுடைய ஆட்சி வர வேண்டுமா, இல்லை குழப்பம் வர வேண்டுமா, எதை தீர்மானிக்க வேண்டும் என்பது நீங்கள் அளிக்கும் வாக்குகளின் பெருமானமாகும். இரண்டு விடயங்களை இப்பொழுது அமெரிக்கா சிந்திக்க வேண்டும். முக்கியமாக முதலாவது, எதிர்காலத்தில் சிறந்ததொரு அமெரிக்காவை அமைக்க வேண்டும். அது மாத்திரம் அல்லாமல் கடந்த காலத்தை மறந்த டிமென்சியா நோயில் இருக்கக்கூடாது. கடந்த காலத்து தவறுகளையும் நாங்கள் கண்டுபிடித்தாக வேண்டும். இரண்டையும் நினைத்தே இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். நேற்றைய சம்பவங்கள் அனுபவமாகவும், இன்றைய சம்பவங்கள் வாழ்க்கையாகவும், நாளைய சம்பவங்கள் இந்த இரண்டையும் வைத்து எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும் என்கின்ற வரலாற்று வரவிலக்கணத்தை அவர் கூறியிருக்கின்றார். இரண்டாவதாக அவருடைய பேச்சில் இடம்பெற்ற முக்கியமான விடயங்கள், டொனால்ட் ட்ரம்பை மேலும் எட்டு வருடங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ரிப்பப்ளிகன் கட்சி கூறுகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் தண்டித்திருக்கின்றது. அத்தகைய தண்டனை பெற்ற ஒருவருக்கு இந்த தேர்தலில் வருவதற்கு என்ன துணிச்சல் இருக்கின்றது?
அவரை நீதிமன்றம் தண்டித்தால் மட்டும் போதுமா, நீங்களும் தண்டிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அந்த தண்டனை தேர்தலில் அவருக்கு கிடைக்கின்ற பரிசு என்றும் தெரிவித்திருக்கின்றார். அடுத்தபடியாக அவருடைய பேச்சின் முக்கியமான விடயம், இந்த நாட்டில் இருக்கின்ற சிறு பிள்ளைகள் ஏழ்மை நிலையில் வளரக்கூடாது, அதை தடுத்தாக வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். எது கொடியது, இளமையில் வறுமை கொடியது என்று ஔவை சொன்னதை அவர் சொல்ல முற்படுகின்றார். இரண்டாவது, எல்லா பணியாளர்களுக்கும் தொழிற்சங்கத்தில் இடம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வேலை இழந்தாலும் தொண்ணூறு வீதமான சம்பளத்தை பெற முடியும், வேலை பாதுகாப்பு இருக்கும். மூன்றாவது, பிள்ளைகள் பராமரிப்பு நிலையம் என்பது இன்று விலை கூடிய ஒன்றாக இருக்கின்றது. மாதாந்த கட்டணம் விண்ணை தொடுகின்றது. இதை குறைத்து மிக மிக குறைந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அமெரிக்காவை தவறான பாதையில் வழிநடத்திய அரசியல்வாதிகளை வைத்து இனி அமெரிக்காவை கொண்டு செல்ல முடியாது. அமெரிக்காவை மாற்றியமைக்க வேண்டும். நான்காவது முக்கியமானது, அமெரிக்காவில் சுதந்திரமாக வாழ வேண்டும். சுதந்திரத்தை இழந்து வாழ்வதனால் எந்த அர்த்தமும் இல்லை. ஐந்தாவது, எம்பெட்டிக் என்பது முக்கியம். அதாவது நேற்று கூறியது போல தியாகம் என்பது அல்ல, கடமையை எல்லோரும் செய்கின்றோம் என்று சரிவர கடமையை செய்வதன் மூலம்தான் இந்த நாட்டை மீட்கலாமே அல்லாமல் பொய்யும் புனை சுருட்டுமாக இந்த நாட்டை மீட்க முடியாது என்றும் அவர் தன்னுடைய உரையில் பேசியிருக்கின்றார். இந்த பேச்சானது சரியான பேச்சு என்றும் தன் மீது வைக்கப்பட்ட பிள்ளை இல்லாத பூனைக்குட்டி வளர்ப்பவள் என்கின்ற கருத்திற்கு அவர் பதிலடி கொடுக்காமல் அதை மக்கள் மன்றிலேயே விட்டிருக்கின்றார். கமலா ஹாரிஸ் பேசுகின்ற பொழுது ஒரு பதட்டம் இருந்தது. இருக்கின்ற வாக்காளர் எண்ணிக்கையை சிதறடிக்க விடாமல் காப்பாற்ற வேண்டிய தேவை இருந்தது. காரணம், நேற்று ஜே டி வேன்ஸ் பேசுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய வாக்கு வங்கியில் இருந்து பறவைகள் எல்லாம் பறந்து போகக்கூடிய விதமாக காக கூட்டத்தில் கல்லறிந்தது போல, மடைத்தனமாக கல்லறிந்தது போல தானும் கல்லறிந்து விடக் கூடாது என்று இலவசமான மருத்துவ சிகிச்சை வர வேண்டும் என்று பராக் ஒபாமாவினுடைய திட்டத்தையும் வலிந்துரைத்து we are not going back, நாங்கள் மறுபடியும் பழைய இருட்காலத்திற்கு திரும்ப முடியாது என்று கூறியிருப்பது வரவேற்பை பெற்றிருக்கின்றது. புலம்பெயர் நாடுகளில் இருந்து தாயகத்திற்கு வந்து தாயக இளைஞர்களுடன் இணைந்து இங்கே என்ன நடைபெறுகின்றது என்பதை சரிவர அறிந்து அதற்கேற்ப வியூகங்களை வகுத்து நாம் நினைத்தது போல இலங்கை இயங்க வேண்டும் என்று நினைக்காமல் இலங்கை எப்படி இயங்குகின்றது என்பதை பார்த்து அதற்கேற்ப சரியான ஒரு வழியில் செல்வதற்கு நாம் தாயகம் செல்வதுதான் ஒரே வழி என்ற கருத்தை வலியுறுத்தி இந்த நிகழ்ச்சியை தாயக இளைஞர்களுடன் இணைந்து நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து தொழில்நுட்பங்களையும் உலக நிகழ்வுகளையும் அத்தோடு அறிவையும் காலை நேர பயிற்சி வகுப்பையும் மாலை நேர பயிற்சி வகுப்புகளையும் வழங்கி அவர்களை சகல விதத்திலும் ஒரு ஜுனிக்கான மனிதர்களாக செயற்பட வைப்பதற்கான கள வேலைகளை செய்து இந்த நாட்டு இளைஞர்களுக்கு உற்சாகம் கொடுக்கின்ற இந்த காலை நேர யாழ்ப்பாணத்தை நான் பெரிதும் ஆதரிப்பதாக டென்மார்க்கில் கொல்ஸ்டோப்போ நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சமூக சேவையாளர் ராமலிங்கம் சிவலிங்கம் அவர்கள் நமக்கு இன்றைய ஆதரவை தந்திருக்கின்றார். இவருடைய தந்தையார் ராமலிங்கம் முருகேசு அவர்கள் யாழ்ப்பாணத்தில் கனகரத்னம் மகாவித்தியாலயம் அல்லது ஸ்டான்லி காலேஜினுடைய அதிபராக இருந்தவர். டென்மார்க்கில் தமிழை வளர்த்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை Tamil கல்வியை கற்பித்தவர் என்பதும், காலம் சென்ற இவருடைய மகன் திரு சிவலிங்கம் அவர்கள் டென்மார்க் கொல்சோப்போ நகரசபை தேர்தலில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு போட்டியிட்டவர். இந்த தடவையும் அவர் போட்டியிட இருக்கின்றார். சோசல் டெமோக்ராட்டிக் கட்சியில் சிறந்த சமூக சேவையாளராகவும் அரசியல் ஈடுபாட்டாளராகவும் தாயக நேசராகவும் இருக்கின்ற இவர் இங்கு நம்மோடு வட்டமாக நிற்கின்ற இந்த இளைஞர்களை ஆதரித்து தன்னுடைய உதவியை இன்றைய நாளுக்கு வழங்கி இருப்பது மிகப்பெரிய விடயமாகும். உலகத்தின் பல நாடுகளில் இருந்தும் இதற்கான ஆதரவை வழங்கி வருகின்ற புலம்பெயர் தமிழர்களையும் இங்கு வாழும் தமிழர்களையும் வாழ்த்தி மகிழ்கின்றது இந்த செய்தி. நீங்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று நம்மோடு நிற்கின்ற இந்த இளம் உள்ளங்களின் சார்பில் உங்களை வாழ்த்தி வணங்குகின்றோம். அடுத்து இடம்பெறுவது இன்றைய பத்திரிகை செய்திகள். போலீஸ் மா அதிபர் தேசபந்து சேவையிலிருந்து இடைநிறுத்தம் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. உயர் நீதிமன்றம் உத்தரவு. அவருடைய இடத்தில் இன்னொருவரை நியமிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விவகாரத்தில் இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளும் இவர் நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இப்பதவியை வகிக்க கூடாது என்றும் தொடரப்பட்ட ஒரு வழக்கின் பிரகாரம் இந்த நிலையை அடைந்திருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. ஞானாசார தேரரின் கருத்து உண்மைக்கு புறம்பானது என்று கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் கூறியிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை வழங்கியதாக கூறிய கருத்து தவறானது என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். கொரோனா காலத்தில் முஸ்லிம்களினுடைய ஜனாசா நல்லடக்கம் செய்த விவகாரத்தில் அரசு மன்னிப்பு கேட்டதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச கூறியதன் பின்னதாக மன்னிப்பு என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது, நஷ்ட ஈடு வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சபையில் பேச்சு என்று இன்னொரு செய்தி. தகனம் செய்யப்பட்டவர்களுடைய பெயர்கள் பட்டியலை வெளியிட வேண்டும் என்றும் உத்தரவிட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை வேண்டும் என்றும் ஹக்கீம், முஜிபர், மரிக்கார், அதவுல்லா ஆகியோர் சபையில் கோரிக்கை என்று அடுத்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இருவேறு நிலைப்பாட்டில் பொதுசன பெரமுன இருக்கின்றது, ஜனாதிபதியை ஆதரிப்பதா இல்லையா என்று. ஜனாதிபதி தேர்தலில் கட்டுப்பணத்தை முப்பது லட்சமாக அதிகரிக்க வேண்டும், டலஸ் அழகப்பெருமா கோரிக்கை. நாட்டு மக்கள் சார்ந்தே முடிவினை எடுப்போம், மகிந்த அமரவீரா முழக்கம். ஆறாயிரத்தி நானூறு வைப்பாளர்களுடைய பணத்தை மீளவும் பெற்றுக் கொடுங்கள், சாணக்கியன் எம்பி முழக்கம். கூட்டமைப்பிற்கான அழைப்பு, Tamil தலைவர்கள் இணைவது அவசியம் என்று வீரகேசரி ஆசிரியர் தலையங்கம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு வர்த்தகமானி இரத்து, அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன, வேலுகுமார் சபையில் கேள்வி. மறப்பதும் மன்னிப்பதும் எமக்கு கிடைக்கும் நீதியை பொறுத்தே இருக்கின்றது, மட்டு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவியினுடைய முழக்கம்.
முஸ்லிம்களின் காலில் விழுந்து மன்றாடினாலும் மன்னிக்க முடியாது, சபையில் இம்ரான் கருத்து. இவ்வாறு இன்றைய இலங்கை செய்தி கூறுகின்றது. தமிழகத்தில் தினத்தந்தி மத்திய பட்ஜெட்டில் பாரபட்சம் என குற்றச்சாட்டு, நாடாளுமன்றத்தில் எதிரிகள் அமளி, மாநிலங்கள் அவையிலிருந்து வெளியேற்றம், நரேந்திர மோடியினுடைய குஜராத்திற்கும் மற்ற இரண்டு முக்கியமான மாநிலங்களுக்கும் அதிக நிதியை ஒதுக்கி மற்ற மாநிலங்களை புறந்தள்ளி இருக்கின்றது பாஜக என்று குற்றச்சாட்டி இருக்கின்றார்கள். ஆனால் அப்படி மாநிலங்களை குறிப்பிடாவிட்டாலும் எங்களுடைய திட்டம் அவர்களை வந்தடையும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருக்கின்றார். பாஜக உறுப்பினர் ஒருவர் இருபத்தி ஐந்து ஆசனங்களை பாஜகவிற்கு வெற்றி பெற வழி சமைத்திருந்தால் பெரிய அளவிலான நிதி தமிழகம் வந்திருக்கும் என்று கூறியிருக்கின்றார். வீடிடிந்து மூன்று பெண்கள் பலி, நீரில் மூழ்கி ஐந்து பெண்கள் சாவு என்று இன்னொரு செய்தி. இவ்வாறு இன்றைய காலை பத்திரிகைகளினுடைய செய்தி அமைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக வல்வை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் ஆலயத்தினுடைய பிரதம குரு அறுபது ஆண்டு காலமாக அந்த பணியில் ஈடுபட்டு இருப்பவர் அகில உலக சைவ குருமார் சங்கத்தினுடைய பீடாதிபதி சிவஸ்ரீ தண்டபாணிக தேசிகர் அவர்களுடன் நேரடியான சந்திப்பு. வல்வையின் பிரபல குருவாகவும் சிவஸ்ரீ தண்டபாணிக தேசிகர் அவர்களை அவருடைய இல்லத்தில் வைத்து சந்திக்கின்றோம். வல்வை மண்ணில் அறுபத்தி மூன்று வருடங்களாக இடைவிடாத தொடர்ச்சியாக பெரும் போர்க்காலத்தில் எல்லாம் வல்வை முத்துமாரி அம்மன் ஆலயத்தை விட்டு விலகாமல் இந்த ஊரின் அடையாளமாக எல்லோர் மனங்களிலும் நிறைந்திருக்கின்ற அவரை சந்திக்கின்றோம். அவர் என்ன கூறுகின்றார் என்பதுதான் இந்த பேட்டியாகும். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். நான் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பருத்தித்துறை புலோலி அரசர் வைத்தியசாலையிலே பிறந்தேன். என்னுடைய தந்தையினுடைய பெயர் சோமாஸ்கந்த குருக்கள், தாயாருடைய பெயர் செல்லாச்சியம்மா. நாங்கள் ஐந்து பிள்ளைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கொடியேற்றம் ரெண்டு மகா கும்பாசனங்களை செய்திருக்கின்றேன். இரவு பகலென்றில்லை, நேரம் நேரம் குருசே இல்லை. ராப்பகல் சாமத்திலே வருவார்கள்.
ம்.
அகில இலங்கை சைவ குருமார் சங்க தலைவராக பத்தொன்பது ஆண்டுகளிலிருந்து ஓய்வு பெற்று இப்பொழுது அகில உலக சைவ குருமார் சம்மேளனத்தினுடைய பீடாதிபதியாக விளங்குகின்றேன். தென்புலோலி புத்தளி சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய ஆதீனகர்த்தாவாக விளங்குகின்றேன். பல திருமண விழாக்கள், கிரகப்பிரவேசங்கள் என அடியனை தான் விரும்பி கூப்பிடுவார்கள். எல்லா கைலாசிக்காரன் வெற்றி பெறுகிறேன்.
வல்வை மக்கள் சற்று வித்தியாசமானவர்கள், பக்தி நிறைந்தவர்கள்.
ஓ
முத்துமாரி அம்மன் ஆலயம் என்றால் அவர்கள் மிக உயர் மரியாதை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள்.
உண்மை உண்மை
அவர்களுடைய அந்த பக்தி நெறி பற்றி என்ன சொல்லலாம்?
உண்மையிலே எந்த ஊரில் கூட இப்படி பக்தி இல்லாது அவ்வளவுக்கு ஒரு விசேஷமான தனி தனித்துவமான ஒரு பக்தி உள்ளவராக இருக்கிறார்.
இந்த வல்வை இந்திர விழா முத்துமாரி அம்மனுக்கு நடைபெறுகின்றது.
ஆமாம்.
அந்த இந்திர விழா எல்லாவற்றிலும் பங்கேற்ற நீங்கள் அதில் கண்ட சிறப்புகள் என்ன?
ஓ வருஷ வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு நான் திருமணம் செய்தான். அந்த ஆண்டு தான் அந்த தொடங்க ஆரம்பம்.
ஆரம்பம்.
இந்த மழை பெய்து அந்த பொம்பளை தண்ணி ஊற்றினபடி கொடை பருவத்துறையில் உள்ள சிறப்பு என்னென்றால், முதலாவது இந்திர விழா, அடுத்த பட்டை போட்டி, கணித போட்டி, மூன்று மூன்று விசேஷங்கள் முக்கனிகள் மாதிரி இருக்கு.
ம் இப்பொழுது நீங்கள் உலகமெல்லாம் பரந்திருக்கின்ற வல்வை மக்களுக்கு உங்களுடைய ஆலோசனைகள் என்ன? கவனம்.
கல்வியை வளர்க்கணும். அடுத்ததாக கலாச்சாரம், எங்களுடைய பாரம்பரியங்களை ஒன்றும் தவற விடாமல் மேலும் ஆக்கம் ஊக்கப்படுத்தி எதிர்காலத்தில் இன்னும் சிறந்த முறையில் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய
கடும் போர் நடைபெற்ற காலங்களில் எல்லாம் இடர்கள் வந்தாலும் அந்த ஆலயத்தோடு இருந்து சிவஸ்ரீ சோமஸ்கந்த ஸ்ரீ தண்டபாணிக தேசிகர் அவர்களை சந்தித்து விடைபெறுகின்றோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உலகத்தின் சிறந்த பாஸ்போர்ட் வைத்திருக்கின்ற நாடு எது? முதலாவது இடத்தை சிங்கப்பூர் பிடித்திருக்கின்றது. இரண்டாவது இடத்தை ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி, ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பிடித்திருக்கின்றன. நூற்றி தொண்ணூற்றி இரண்டு நாடுகளுக்கு இந்த கடவுச்சீட்டில் செல்ல முடியும். மூன்றாவது இடத்தை Austria, Netherlands, Finland, Ireland, Luxembourg, தென்கொரியா, ஸ்வீடன் ஆகிய நாடுகள் பிடித்திருக்கின்றன. இந்த நாடுகளினுடைய கடவுச்சீட்டில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு நாடுகளுக்கு செல்லலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எய்ட்ஸ் நோயினால் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் உலகம் முழுவதிலும் இறந்திருக்கின்றார்கள் என்று அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. எய்ட்ஸுடன் சம்பந்தப்பட்ட இந்த நோயில் மரணிப்பவர்களில் ஒவ்வொரு எட்டு பேருக்கும் ஒருவர் எய்ட்ஸினால் மரணமடைந்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எய்ட்ஸுக்கு எதிரான நிறுவனமாகிய யூஎன் எய்ட்ஸ் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இருபது வருடங்களுக்கு முன்னதாக எய்ட்ஸினால் இரண்டு தசம் ஒரு மில்லியன் பேர் மரணமடைந்தார்கள். இப்பொழுது வருடம் தோறும் ஒன்று தசம் மூன்று மில்லியன் பேருக்கு புதிதாக எய்ட்ஸ் தொற்றுகின்றது என்றும் அது கூறுகின்றது. இன்று உலக அரங்கில் நாற்பது மில்லியன் பேர் எய்ட்ஸ் நோயுடன் வாழ்கின்றார்கள் என்றும் அந்த விஞ்ஞான செய்தி கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக காலை மலருக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.